உணவு என்பது வெறும் உடலுக்கு மட்டுமல்ல, ஆன்மாவுக்கும் அது ஒரு புனித நிகழ்ச்சி. அதனால்தான் நம் முன்னோர்கள் உணவு உட்கொள்ளும் பொழுது எதை சாப்பிடுவது மட்டுமில்ல, எங்கு உட்கார்ந்து சாப்பிடுவது, எந்த முகத்திலிருந்து சாப்பிடுவது என்பதையும் முக்கியமாக கருதியிருக்காங்க. நீங்கள் எந்த திசையை நோக்கி உட்கார்ந்து சாப்பிடுகிறீர்கள்? இதோ அதன் பின்னால் இருக்கும் அதிசயமான காரணங்கள். வடக்கு முகமாக உட்கார்ந்தால் ஞான சக்தி அதிகரிக்கும், நினைவுத்திறனும் உயரும். கிழக்கு முகமாக உட்கார்ந்தால் ஆரோக்கியமும் ஆயுள் அதிகரிப்பதற்கும் வாய்ப்பு. மேற்கு முகம் சீரான மனநிலையை தரும். ஆனால் தெற்கு முகம் நம்மை மனச்சோர்வுக்கு இட்டுச் செல்லும் என்பதால்தான் அதை தவிர்க்கப்படுவது நல்லது. ஆகவே நாளையிருந்து சாப்பிடும் முன் உங்கள் முகத்தையும் நோக்கத்தை பாருங்கள். உணவை உண்மையிலேயே அனுபவிக்க ஒரு திசையும் உள்ளது. உணவோடு வரும் சக்தியும் நறுமணங்களும் உங்கள் வீட்டில் நிலைத்திருக்கட்டும். ஓம் சக்தி. இது போன்ற மேலும் தகவலுக்கு SMH creator சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.